இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி த்ரெட் அண்டு பீட்ஸ் ப்ராக்டிஸ்ன்னு பேருங்க. கயிறு மற்றும் மணி பயிற்சி. பாருங்க, இந்த மாதிரி ஒரு கயிறு, கருப்பு கலர் கயிறில் அங்கங்கே மணி வந்து கோர்த்துருக்கு. ஒரு மணிக்கு இன்னொரு மணிக்கு நடுவில் சுமார் ஒரு அடி கேப் இருக்குது. அது நகராமல் முடிச்சு போட்டிருக்குது. நல்லா பார்த்துக்குங்க. ஒரு கயிறு, இந்த கயிறில் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு இடத்துல ஒரு மணி பாசி கோர்த்துருக்கு. அது நகராமல் இருக்கிறதுக்கு முடிச்சு போட்டிருக்கு. இப்படி இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தயார் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கயிறு வாங்கி நீங்கள் இந்த மணி கட்டலாம். அப்படி இல்லைன்னா இந்த துணி காய போடுறக்கெல்லாம் நம்ம ஒரு கயிறு கட்டுறோம் இல்லைங்களா, அது வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதை முடிச்சு போட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு அடிக்கு வரைக்கும் முடிச்சு போடலாம். ஆக மொத்தம் இதாங்க கான்செப்ட்டு. நீங்கள் என்னமோ பண்ணி ரெடி பண்ணுங்க. ஒரு கயிறு வேணும். அந்த கயிறில் ஒவ்வொரு ஒரு அடிக்கும் ஒரு பொருள் இருக்கணும். முடிஞ்சால் கலர் மாறி மாறி இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு வழி இல்லைன்னா ஒரே கலரை நீங்கள் வச்சுக்கலாம். ஆக மொத்தம் கான்செப்ட் என்னென்னா, ஒரு கயிறு, அதில் ஒரு அடிக்கு ஒருக்கா ஒரு இடத்துல வந்து ஒரு புள்ளி இருக்கணும். இதாங்க கான்செப்ட். இதை வச்சு நாம் இப்போது கண்ணாடி கழட்டு பயிற்சி பண்ண போகிறோங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு நுனியை கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் எங்காவது ஒரு கதவு இல்லை ஒரு ஆணியில் மாட்டிடுறீங்க. மாட்டிட்டு இன்னொரு நுனியை வந்து நம்ம மூக்குக்கு பக்கத்தில் வச்சுக்கணும். பாருங்கள், அது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடாது, அப்படி கொஞ்சம் தொங்கலாக இருக்கணும். இதை வந்து ஒரு இடத்துல போய் கட்டிடுறோங்க. இது ஒரு பக்கம் கட்டிடுறோம், ஒரு பக்கம் பிடிச்சிக்கிறோம். நடுவில் பார்த்தீங்கன்னா தொங்கலாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தொங்கலாக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடாது. இதை கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதான் மூக்கு பக்கத்தில் இருக்குது. சும்மா ஒரு கற்பனை பண்ணுங்களேன். பாருங்கள், இந்த மாதிரி தொங்கலாக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடாது. இப்படி தொங்கலாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மூக்கு கிட்ட ஒரு மணி இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்து கண்ணடிக்கணும். அடுத்த மணியை பார்த்து கண்ணடிக்கணும். அப்போ என்ன ஆகும், உங்கள் கண் பார்வை வந்து அப்படி கீழே போய் இப்படி மேலே வரும். முதல் மணியிலிருந்து ஒவ்வொரு மணியாக பார்க்கணும், பிளிங்க் பண்ணணும், கண்ணடிக்கணும். இப்படி கடைசி மணி வரைக்கும் போயிட்டு திரும்ப ஒவ்வொரு மணியாக கண்ணடிச்சிட்டு திரும்ப இந்த இடத்துக்கு வரணும். இதாங்க பயிற்சி. இப்படி நீங்கள் முதல்ல வந்து ஒரு கண்ணை அடைச்சிட்டு பண்ணணும், அடுத்து இன்னொரு கண்ணை அடைச்சிட்டு பண்ணணும், இன்னொன்று ரெண்டு கண்ணுலையும் பண்ணணும். இப்படி விதவிதமாக நம்ம பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன். ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் வீட்டில் போய் செய்யுங்க.